வணக்கம், welcome to Jossy's kitchen. இன்றைக்கி நம்ம அதிகரிக்கப்பட்ட உடல் எடையை எப்படி இயற்கை முறையில் சீக்கிரமே குறைக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் நம்ம அந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஒரே நாளில் உங்களுக்கு சூப்பரான மாற்றம் அப்படிங்கிறது கண்டிப்பாக தெரியும். இதில் நான் 3 விதமான மருந்து சொல்லியிருக்கேன். யாரெல்லாம் இதை நம்ம சாப்பிடலாம், யாரெல்லாம் சாப்பிடக்கூடாது, எத்தனை நாட்களுக்கு நம்ம இதை எடுத்துக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்லியிருப்பேன். அதனால் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா மட்டும்தான் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு புரியும். உடல் எடை அதிகரிப்பு அப்படிங்கிறது முதல்ல என்ன காரணத்தினால அப்படின்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கணும். நான் எப்போதும் சொல்றது தான், காரணத்தை கண்டறிந்து அதுக்கு முதல்ல நம்ம சொல்யூஷன் பார்த்துட்டோம் அப்படின்னாலே போதும், அந்த உடல் எடை அதிகரிப்பு அப்படிங்கிறத நம்மளால தடுக்க முடியும். உடல் எடை அதிகரிக்கிறதுக்கு முக்கிய காரணம் தைராய்டு பிரச்சனை இருக்கா அப்படின்னு சொல்லி நீங்கள் செக் பண்ணி பாருங்க. தைராய்டு பிரச்சனை இருந்தது அப்படின்னாலும் உங்களுக்கு உடல் எடை அதிகரிக்கும். PCOS problem இருக்கா அந்த மாதிரிலாம் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதையெல்லாம் நம்ம சரி பண்ணிட்டோம் அப்படின்னாலே போதும், அந்த உடல் எடை அதிகரிப்போம் அப்படிங்கிறது கண்டிப்பாக நம்மளால தடுக்க முடியும். முக்கியமாக நீங்கள் இந்த மருந்து எடுக்கிறப்போ எண்ணெயில் பொரித்த உணவுகள் நீங்கள் சாப்பிடாதீங்க. அதிகமாக கொழுப்பு நிறைந்த உணவுகள் நீங்கள் எடுத்துக்க வேண்டாம். அதற்கு பதிலாக கீரைகள், பழங்கள் அந்த மாதிரி நீங்கள் சாப்பிட்டு வாங்க. இல்லை நான் அந்த மாதிரியும் எடுத்துட்டு இந்த மருந்தும் எடுப்பேன் அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு உடல் எடை அப்படிங்கிறது குறையாது. வாங்க, அதுக்கு என்ன பொருட்கள் எல்லாம் தேவை, அதை நம்ம எப்படியெல்லாம் பயன்படுத்திட்டு இயற்கை முறையில் அதுக்கு நல்ல ஒரு தீர்வு காணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துடலாம். இதுக்கு முதல்ல நம்ம ஒரு கடாய் எடுத்துக்கலாம். அதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஓமம் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், கிட்டத்தட்ட உங்களுக்கு 10லேருந்து 15 கிராம் அளவுக்கு வரும். அதே மாதிரி 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி, இந்த மாதிரி முழு மல்லியாக எடுத்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் சீரக பொடி, சீரகம் முழு சீரகம் இருந்தது அப்படின்னா நீங்கள் சீரகமாக எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கருஞ்சீரகம், இது உங்களுக்கு நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். ஒருவேளை அப்படி கிடைக்கல அப்படின்னா நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க்கு கொடுக்குறேன், அதில் போய் நீங்கள் செக் பண்ணி வாங்கிக்கோங்க. இப்போ இதை நல்லா நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப நேரம் நம்ம வறுக்கணும் அப்படிங்கிறது கிடையாது, கரிஞ்சு போயிடக்கூடாது உங்களுக்கு. அதனால் நல்ல ஒரு நறுமணம் உங்களுக்கு வரும், அந்த வெந்தயத்தோட ஸ்மெல்லு, அதுக்கப்புறமா அந்த முழு மல்லியோட ஸ்மெல்லு. உங்ககிட்ட வெந்தயம் பொடியாக இருந்துச்சு அப்படி இல்லை மல்லி பொடியாக இருந்தது அப்படின்னாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் பெரும்பாலும் நீங்கள் இந்த மாதிரி முழுசாக போடுறது தான் உங்களுக்கு ரொம்பவே நல்லது. இதை நம்ம இப்போ நல்லா வறுத்து எடுத்துக்கிடுவோம்.
உங்களுக்கு இதே மாதிரி மெஷர்மெண்ட் ஸ்பூன் வேணும், இந்த மாதிரி 1 டேபிள் ஸ்பூன், அரை டேபிள் ஸ்பூன், 1 டீஸ்பூன், அரை டீஸ்பூன், கால் டீஸ்பூன், அதுக்கும் கீழே 1/8 டீஸ்பூன் இந்த மாதிரி உங்களுக்கு வேணும் அப்படின்னா நான் உங்களுக்கு டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க்கு கொடுக்குறேன். கரெக்டான அளவு நம்ம எடுத்து செஞ்சு கரெக்டான அளவு பயன்படுத்திட்டு வந்தோம் அப்படின்னா தான் நமக்கு அந்த உடல் எடை குறைவு அப்படிங்கிறத கண்டிப்பாக நம்மளால் கொண்டு வர முடியும். இதை நம்ம வறுத்தாச்சு. இப்போது இதை நம்ம ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பேனில் 1 கப் அளவுக்கு நீங்கள் தண்ணீர் ஊற்றிக்கோங்க. இது உங்களுக்கு 250 ml வரும். இந்த மாதிரி மெஷர்மெண்ட் கப்பு வேணும்னாலும் நான் உங்களுக்கு லிங்க் கொடுக்குறேன், அதில் போய் செக் பண்ணி வாங்கிக்கோங்க. இப்போது இதை நம்ம பவுட்ரு பண்ணி எடுத்தாச்சு. நான் சொல்லக்கூடிய அளவுகள் வந்து ஒரு நபருக்கு ஒரு வேளை அதுக்குரிய அளவுகள். 1 கப் தண்ணீருக்கு அரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுருக்கிற பொடி எடுத்துக்கணும். இது உங்களுக்கு 2 கிராம் அளவுக்கு வரும். இதை நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா நமக்கு இப்போ கொதிச்சிருச்சு. இதை இப்போ ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இதை மட்டும் பயன்படுத்த போகிறது கிடையாது. இது கூட நம்ம இன்னும் ஒரு முக்கியமான பொருள் சேர்த்து தான் நம்ம பயன்படுத்த போகிறோம். அது வேறு ஒன்றும் இல்லை, இந்த தேன் தான். நல்ல சுத்தமான தேனாக நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா 100% வந்து உங்களுக்கு உடல் எடை கண்டிப்பாக குறையும். இந்த மாதிரி நல்ல சுத்தமான தேன் வேணும் அப்படின்னா நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், அதில் போய் செக் பண்ணி வாங்கிக்கோங்க. இது 1 டீஸ்பூன் அளவு நீங்கள் எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக நீங்கள் தேன் சேர்க்கும்போது இந்த பானமானது நமக்கு சூடாக ஆறி தான் இருக்கணும். சூடாக இருக்கிறப்போ சேர்க்கக்கூடாது. இதை நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை காலையிலையும் குடிக்கணும், நைட்டும் குடிக்கணும். காலையில் நீங்கள் வெறும் வயிற்றில் குடிக்கணும். அப்படி வெறும் வயிற்றில் குடிக்க முடியல அப்படின்னா நீங்கள் காலையில் சாப்பிடுவதற்கு 1 மணி நேரத்திற்கு முன்பதாக எடுத்துக்கோங்க. நைட்டு சாப்பிட்டதுக்கு பிறகு 1 மணி நேரங்கள் கழித்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இதை யாரெல்லாம் எடுக்கக்கூடாது அப்படின்னா கர்ப்பிணிகள் நீங்கள் எடுக்கக்கூடாது, குழந்தைக்காக ட்ரை பண்ணுறவங்க எடுக்கக்கூடாது, முக்கியமாக அந்த மாதவிடாய் காலங்களில் எடுக்கக்கூடாது. மற்ற எல்லாரும் நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. அடுத்து என்னன்னு சொல்லி நம்ம இப்போ பார்ப்போம். ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் 1 கப் அளவுக்கு நீங்கள் தண்ணீர் ஊற்றிக்கோங்க. இது உங்களுக்கு 250 ml வரும். இதே மாதிரி 1/8 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு பொடி நீங்கள் சேர்த்துக்கோங்க. அதிகமாக நீங்கள் சேர்க்கக்கூடாது. நான் காட்டியிருக்கிற அளவுகள் 1/8 டீஸ்பூன் மட்டும்தான் நீங்கள் எடுக்கணும். இதை சேர்த்தாச்சு. அதே அளவுக்கு நீங்கள் மஞ்சள் பொடி எடுத்துக்கோங்க.
இதையும் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா 1 இன்ச் அளவுக்கு இஞ்சி, அதை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை நம்ம இது கூட சேர்த்துடலாம். இப்போ இந்த மூணையும் போட்டு நல்லா நம்ம கொதிக்க வச்சு எடுத்துக்கிடுவோம். இந்த மாதிரி நம்ம மிளகு சேர்க்கிறது, மஞ்சள் பொடி சேர்க்கிறது, இஞ்சி சேர்க்கிறது கண்டிப்பாக உடலில் இருக்கக்கூடிய அந்த கெட்ட கொழுப்புகள் அதை கரைத்து வெளியேற்றுவதற்கு ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம இஞ்சி சாப்பிட்றது இதயத்திற்கு ரொம்பவே நமக்கு நல்லது. முக்கியமாக சொல்லப்போனால் பித்தத்தினால் ஏற்படக்கூடிய அந்த தலை சுற்றலுக்கு சூப்பரான ரிசல்ட் அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். மஞ்சள் பொடி சேர்க்கிறதும் அப்படி தான், நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறதுக்கு ஒரு மிகச்சிறந்த தீர்வாக நமக்கு இருக்கும். இதை நல்லா நம்ம இப்போ கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். நல்லா நமக்கு இப்போ கொதிச்சிருச்சு. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இதை நம்ம எப்போல்லாம் குடிக்கணும் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இதை நீங்கள் காலையில் சாப்பிட்றதற்கு ஒரு 30 நிமிடங்களுக்கு முன்பதாக நீங்கள் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் நைட்டும் சாப்பிட்றதற்கு ஒரு 30 நிமிடங்களுக்கு முன்பதாக எடுத்துக்கோங்க. இது ஒரு நாளைக்கு 2 வேளைகள் நீங்கள் எடுத்துக்கணும். இந்த மாதிரி நீங்கள் தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. எந்த அளவுக்கு உங்களுடைய உடல் எடை குறைக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்களோ அது வரைக்கும் நீங்கள் தாராளமாக ஃபாலோ பண்ணலாம். கண்டிப்பாக ஒரு நாளைக்கு 500 கிராம் அளவுக்கு தாராளமாக உங்களுக்கு குறையும். ஸோ இந்த மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. இது கூட நம்ம இனிப்புக்காக வேறு எதுவும் சேர்க்கணும் அப்படிங்கிறது கிடையாது. இதை மட்டும் நம்ம சேர்த்து செஞ்சாலே போதும். அடுத்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்த்துடலாம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது இந்த கொள்ளு, காணப்பயிர் அப்படின்னு சொல்லுவாங்க, காணம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வச்சு தான் நம்ம பார்க்க போகிறோம். இதில் உங்களுக்கு 2 கலர் உண்டு. இந்த மாதிரி கருப்பாக இருக்கிற கொள்ளு நீங்கள் எடுத்துக்கோங்க. நல்ல கொழு கொழுன்னு இருக்கிற உடல் வந்து உங்களுக்கு நல்லா கரைஞ்சி போனோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த கொள்ளு சாப்பிட்டு வாங்க, சூப்பர் ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். இது கிட்டத்தட்ட ஒரு கைப்பிடி அளவுக்கு நீங்கள் எடுத்து இந்த மாதிரி நீங்கள் வெறுமனே ஒரு பாத்திரத்தில் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இது நல்லா உங்களுக்கு நல்லா வெடித்து வரும். இதுவும் நல்ல ஒரு நறுமணம் உங்களுக்கு கிடைக்கும். அது வரைக்கும் இதை நீங்கள் வறுத்து எடுத்துக்கலாம். இதை நீங்கள் பயன்படுத்தும் போது உங்களுக்கு உடல் சூடு கொஞ்சம் அதிகமான உடல் சூடு எனக்கு இருக்குது அப்படின்னு சொன்னால் அவங்க வந்து நீங்கள் இதை ஃபாலோ பண்ண வேண்டாம். ஏன்னா இன்னும் உங்களுக்கு உடல் சூட்டை வந்து அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கிறவங்களும் இது ஃபாலோ பண்ண வேண்டாம். இது மலச்சிக்கல் பிரச்சனையை உங்களுக்கு உண்டு பண்ணும். இதை நல்லா நம்ம இப்போ வறுத்தாச்சு.
இது நல்லா உங்களுக்கு சூடு ஆறுனதுக்கு பிறகு பவுடர் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. பவுடர் மட்டும் நம்ம யூஸ் பண்ண போகிறது கிடையாது. இது கூட இன்னும் ஒரு முக்கியமான பொருள் சேர்த்து தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். நல்லா பவுடர் பண்ணி எடுத்தாச்சு. இது கூட நம்ம சேர்க்க போகிறது இந்த பனங்கற்கண்டு. இந்த பனங்கற்கண்டும் ரெண்டுமே நீங்கள் சேர்த்து சாப்பிடுங்க. அளவுகள் நான் சொல்கிறேன். இந்த பொடி 2 டீஸ்பூன் எடுத்தீங்க அப்படின்னா பனங்கற்கண்டு 1 டீஸ்பூன் அளவு நீங்கள் எடுத்துக்கோங்க. அப்படியே நீங்கள் வாயில் போட்டு நீங்கள் சாப்பிட்றலாம். ஒருவேளை உங்களுக்கு தொண்டை பகுதியில் செம்முற மாதிரி இருக்குது, அடைக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னா ஒரு கிளாஸ் அளவுக்கு நல்லா சூடான வெந்நீர் எடுத்து அதில் இந்த ரெண்டையும் போட்டு மிக்ஸ் பண்ணி நீங்கள் சாப்பிட்டு வரலாம். இதுவும் நீங்கள் ஒரு நாளைக்கு 2 வேளைகள் எடுத்துக்கோங்க. நான் சொல்லியிருக்கிற 3 மெத்தடில் ஏதாவது ஒன்று மட்டும் ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக வந்து ஒரு சூப்பர் ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். அவ்வளோதான். உங்களுக்கு என்னோட இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்க்கு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நிறைய பேர் நோட்டிஃபிகேஷன் வரலை அப்படின்னு சொல்லி கமெண்ட் செக்ஷனில் கேட்டிருக்கீங்க. நீங்கள் அந்த பெல் சிம்பிளை எனேபிள் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு தடவை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நான் இன்னொரு நாள் இன்னொரு வீடியோவோட உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.